நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். இப்பொழுது 16வது பாசுரத்திலிருந்து 20வது பாசுரம் வரைக்கும் ஒரு விதமான வேறுபாடு நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய ஆயர்குல சிறுமிகள் 5 லட்சம் பெண்களுமே இங்கே இருக்கக்கூடிய சில சிறுமிகளோடு ஒப்பிட்டு சொல்கிறாங்க ஆண்டாள். அப்படி அனைவருமே ஆண்டாள் தாயார் எழுப்பி கூடிவிட்ட பிறகு என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க எல்லோரும் சென்று கிருஷ்ணரை எழுப்பி யமுனை கரைக்கு போக வேண்டும் அப்படின்னு வராங்க. அப்பொழுது அவருடைய வீட்டுக்குள்ளே போகணும் என்பதற்காக இந்த 16வது பாசுரத்தில் இருக்கக்கூடிய காவலர்களை வேண்டி நிற்கிறாங்க ஆண்டாள் மற்றும் ஆயர்குல சிறுமிகள்.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய் ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னாலே வாய்நோர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலைக்கதவம் நீக்கேலோரெம்பாவாய்.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்பா கிருஷ்ணர் தான் இந்த உலகத்தினோட நாயகனாக இருக்கிறார். நம்ம எல்லோரையுமே காத்து நிற்கிறார். அவருடைய நாயகனாக இருக்கக்கூடிய தந்தையான நந்தகோபருடைய மாளிகையுடைய கோவில் காப்பான், அதாவது காம்பவுண்ட் செவுரு அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா, வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய அந்த சுத்து செவுரு கட்டியிருப்பாங்களே, அதை அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கோவில் காப்பானே. வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய வாசலில் இருக்கக்கூடியவனை வந்து வாயில் காப்பானே சொல்லுவாங்க. இது போல் வந்து சுற்று செவுரு காம்பவுண்ட் அந்த வாசலில் இருக்கக்கூடியவங்களை கோயில் காப்பானேன்னு சொல்லுவாங்க. அந்த கோவில் காப்பானை ஆண்டாள் தாயார் மற்றும் ஆயர்குல சிறுமிகள் எல்லோரும் வேண்டி நிற்கிறாங்க. நீங்கள் கதவை திறந்து விட்டால்தான் நாங்கள் சென்று கண்ணனை தரிசனம் செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இந்த கோவில் காப்பான் கதவை திறந்து விடுகிறார். பிறகு அவங்க வீட்டிற்குள்ளே செல்லும் பொழுது வாயில் காப்பான் இருக்காரு. கொடி தோன்றும் தோரணை வாயில் காப்பானே. அந்த வாயில் எல்லாம் அழகாக கொடி தோரணமெல்லாம் கட்டியிருக்கிறதாம். அந்த இடத்தில் நிற்கக்கூடிய வாயில் காப்பானே, நீங்களும் வந்து எங்களுக்கு வழிவிட வேண்டும். அப்பொழுதுதான் மணிவண்ணனான கண்ணன் நேற்றைக்கு எங்களிடம் சொன்னான். என்ன சொன்னான்? தூயோமாய் வந்து துயிலெழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி. என்ன சொன்னான்? பறையை பரிசாக தருவதாக சொன்னான். அதை வாங்கி கொள்வதற்காகவே நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு ஆண்டாள் மற்றும் ஆயர்குல சிறுமிகளும் சொல்கிறாங்க. உடனே வாயில் காப்பான் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை, இங்கே வந்து அரக்கர்கள் மற்றும் நிறைய தொல்லைகள் கண்ணனுக்கு இருக்கு. ராமபிரானாக இருந்தால் அவர் வந்து ஒரு ராஜாவாக இருக்கிறார், அவருக்கு நிறைய பாதுகாப்பு எல்லாம் இருக்கிறது. இங்கே எங்கள் கண்ணனுக்கு நிறைய தொந்தரவுகள் இருப்பதனால நான் அவ்வளவு சுலபமாக யாரையும் உள்ளே விட்டு விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டாள் பதில் சொல்றாங்க, நாங்கள் எல்லாம் ஆயர்குல சிறுமிகள், நாங்கள் கண்ணனை என்ன செய்ய போகிறோம்? அது மட்டும் இல்லாமல் ராமனாக இருந்தால் இத்தனை பெண்கள் தேடி வந்திருக்க மாட்டோமே. கண்ணன் என்பதனாலே நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம். அதனால் நீங்கள் தயவு கூர்ந்து இந்த கதவை திறந்து எங்களுக்கு வழிவிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு மணிவண்ணன் நேற்று சொன்னது போல பறை தருவான் என்பதற்காக தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி. அதாவது கிருஷ்ணர் துயில் கொண்டு இருக்காரு, அவரை வந்து துயில் எழுப்ப நாங்கள் வந்திருக்கோம். அவரை தூங்கும் பொழுது பாட்டு பாடி அவரை எழுப்ப மாட்டோம். அவர் எழுந்த உடனேயே சுப்பிரபாதத்தை நாங்கள் பாடுவோம், அதற்காக காத்து நிற்போம். தூயோமாய் தூய எண்ணத்தோடு இதற்காகவே நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு ஆண்டாள் கூறுகிறாங்க. இதனால நீங்க வாயில் முன்னம் முன்னம் மறுக்காமல், இந்த வாயுலை மறுக்காமல் நீங்கள் திறக்க வேண்டும் அப்படின்னு அந்த வாயில் காப்பானிடம் சொல்றாங்க ஆண்டாள். நேய நிலைக்கதவம் நீ கேளோர் எம்பாவாய். அன்பு கொண்ட கதுவான இந்த கதவை நீங்கள் நீக்கினாலே நாங்கள் சென்று கிருஷ்ணரின் தரிசனத்தை பெற முடியும் என்று ஆண்டாள் சொல்றாங்க. நேய நிலை கதவம் எப்படி வந்து குலசேகர ஆழ்வார் பெருமாளுக்கு ஒரு படியாக இருந்து அவனது பவழவாய் காண்பேனே என்னாலும் அப்படி இருக்காரோ, அது போல ஒரு அடியவர் இங்கே வந்து கதுவாக இருந்து கண்ணனை காத்து கொண்டு இருக்கிறாராம். அந்த அன்பு கொண்ட கதவை நீங்கள் திறந்த உடனேயே நாங்கள் சென்று தரிசனம் செய்ய வேண்டும், அதனால் கதவை திறவாய் அப்படின்னு
ஆண்டாள் தாயார் வேண்டி கேட்கிறாங்க. வாயில் காப்பானும் கதவை திறந்து வழி விடுறாரு. இதுவே 16வது பாசுரத்தின். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதை உங்கள் குடும்பத்தினர் மற்றும் சுற்றத்தாருக்கு ஷேர் செய்யுங்க. ஆண்டாள் மற்றும் பெருமாளின் அருளை பெறுங்கள். மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோவோடைய நோட்டிஃபிகேஷனும் வரும். ஓம் நமோ நாராயணாய.